இரண்டாம் பகுதி கண்டினியூஸாக அதில் 1 ஹவருக்கு மேலே போயிடுது இல்லையா? ஸோ அதனால் ரெண்டாம் பகுதியாக போட்டிருக்கோம். ஸோ உமர்கயாம் பாடல்கள் வந்து பாரசீக புலவரால் எழுதப்பட்டவை. அவற்றை வந்து எர்னார்டு பிர்செல்ட் என்பவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அவற்றை கவிமணி வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. சுந்தர ராமசாமி தமிழில் எழுதிய ஒரு புளிய மரத்தின் கதை என்னும் நாவலை வந்து பிளாக் வென்ட் ஒர்த் என்பவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. சூத்திரகன் மிருச்ச கடிகம் என்னும் வடமொழி நாடக நூலை வந்து மண்ணியல் சிறுதேர் என்ற பண்டிதமணி மு. கதிரேசனார் வந்து மொழிபெயர்த்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருங்க. செகண்ட் பார்ட்டு சின்ன ஒரு விஷயத்தை இதோட சேர்த்து முடிக்கிறதுக்காக. ஸோ பண்டைய தமிழ் பாடல்களை வந்து கிரேக்கம் உட்பட பல்வேறு நாட்டு வீரர்கள் உணர்ச்சி கவிதைகளோடு ஒப்பிட்டு அறிஞர் கா. கைலாசபதி அப்படின்னு தமிழ் ஹீரோயிக் போயட்ரி என்ற ஆய்வு நூலை எழுதியிருக்காங்க. இதனை வந்து கூவே பாலசுப்ரமணியன் தமிழ் வீரநிலை கவிதை அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ ஆங்கில செய்திகளை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் அறிவியல் குறியீடுகளை பயன்படுத்துவது வந்து பொதுத்தன்மை இருக்குது. உலக அளவில் வந்து அறிவியல் குறியீடுகளை பயன்படுத்துவது வந்து பொதுத்தன்மை இருக்குது. அறிவியல் ஒவ்வொரு தனிமத்தையும் அதனுடைய லத்தீன் பெயரை முதலெழுத்து அதில் முதலெழுத்துடன் அடுத்து வரும் எழுத்தையும் கொண்டு எழுத வேண்டும். ஹைட்ரஜன் என்பதை H என்பதும் பை கணிதத்தில் பை என்ப குறியீட்டை அப்படியே குறியிட வேண்டும். வேதிச் சமன்பாடுகளை குறிப்பிடும் என்பது SO2 H2O என்ற வாய்ப்பாடுகள் உள்ளன. ரோமன் எழுத்தில் எப்படி உள்ளதோ அப்படியே தமிழிலும் பயன்படுத்த வேண்டும். தமிழில் புதிய சொல்லாக்க முயற்சியில் முன்னொட்டு பின்னொட்டுகளை இணைத்து கலைச்சொல் உருவாக்குவது நடைமுறையில் இருக்குது. மீட்டர் என்பதை வந்து மானி என மொழிபெயர்த்து பின்னொட்டாக எலக்ட்ரோமீட்டர்னா மின்மானி, லாக்டோமீட்டர்னா பால்மானி, தெர்மோமீட்டர்னா வெப்பமானி என பல புதிய கலைச்சொற்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஸோ மொழி வளர்ச்சிக்கு வந்து எப்படி மொழிபெயர்ப்பு பயன்படுது அப்படின்னு சொல்கிறப்போ, வேற்று மொழியில் காணப்படும் கருத்து வளர்ச்சி நம் மொழியிலும் ஏற்படும். ஒரு நாட்டின் பண்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். நம்ம இலக்கியத்தை பிற நாட்டு இலக்கியத்துடன் ஒப்பிட்டு ஆராயலாம். வணிக வளர்ச்சிக்கும் பெருந்துணையாக இருக்கும். ஒரு நாட்டில் கண்டுபிடித்த அறிவியல் செய்தி மற்ற நாட்டுக்கும் பரவும். புகழ்பெற்ற நூல்களை பற்றியும் நூலாசிரியர் பற்றியும் தெரிந்து கொண்டு பிறமொழி இலக்கியங்களையும் மொழிபெயர்ப்பு நூல்களையும் படிக்க விரும்பலாம். ஸோ தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு கூட மொழிபெயர்ப்பு பயன்படுகிறது. ஸோ மொழிபெயர்ப்புனால இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கணினியோட பங்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. பக்களவு மிகுந்த நூல்களை மொழிபெயர்க்க நமக்கு பல நாள்கள் ஆகிறது இல்லையா? ஸோ ஆனால் கணினி வந்து மிக விரைவாக மொழிபெயர்த்து விடுகிறது. ஆயினும் அது வந்து ஓரளவு சிறிய அல்லது சிறு பிழைகளுடன் மொழிபெயர்க்கிறது. அங்கு மொழிபெயர்ப்பாளரின் பங்கு தேவைப்படுகிறது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் வழி மொழிபெயர்ப்பு செய்கிறார்கள். இயந்திர மொழிபெயர்ப்பு மெஷின் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாந்தர் வந்து கணினி உரையாடல் ஆகியவற்றை தமிழில் நிகழ்த்த முடியும். இயற்கை மொழி பகுப்பாய்வு நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் என்னும் தொழில்நுட்பம் வந்து செயல்படும் பொழுது கணினியே மூளையாக சேர்ந்து செயல்படும். ஸோ திறன் பேசியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறக்கா, நம்ம பேசுகின்ற பேச்சை கணினி புரியும்படி உள்ளீடாக மாற்றி கூகுள் இணைய வழி மொழிபெயர்ப்பு செய்யும் முறை உள்ளது. திறன்பேசியில் கூட மொழிபெயர்க்கும் முறை வந்துவிட்டது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திலிருந்து தமிழ் மொழிபெயர்ப்பு செயலி ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இது வேற்று மொழியில் பேசுபவர்களின் பேச்சை தமிழ் மொழியில் இப்போ தமிழ் எழுத்துக்களில் தரும். இத்தொடரை தந்தால் அதற்குரிய தமிழ் சொல்லை கொடுக்கும். இந்த செயலி 60 மொழிகளுக்கு இத்தகைய வாய்ப்பை வழங்குகிறது. குறிப்பிட்ட தொடரை பதிவு செய்து எந்த மொழியில் மாற்ற வேண்டுமோ அந்த பதிவு செய்கிறோமோ அந்த மொழிக்கு மாற்றித் தரும். தற்போது மிக எளிய சிறு வரியை மட்டுமே மொழிபெயர்க்கிறது. காரணம் தமிழின் இலக்கண அமைப்பும் சொற்களஞ்சியமும் தான். இந்த மென்பொருள் வந்து திறன்பேசியும் கணினிகளையும் நிறுவலாம். ஸோ மொழிபெயர்ப்பு பற்றிய அரிய செய்திகள் வந்து நம்ம படித்தோம். அதை இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோட வந்து இலக்கண பகுதிகள் 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் வந்து முடிஞ்சது. ஒரு சின்ன விஷயம் வருது. ஒரு சொல்லை பார்த்த உடனே தமிழ் சொல்ல வட சொல்ல அப்படின்னு நம்ம கூற முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு டவுட் இருக்கும். ஸோ வடச்சொல் என்பதை கண்டறிய ஒரு சில குறிப்புகள் இருக்குது. தமிழ் எழுத்துக்களின் வடிவம் இல்லா சொற்கள், தமிழ் எழுத்துக்களின் வடிவம் இல்லா சொற்கள்னா புஷ்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இஷுங்கிறது தமிழ்லே இல்லையா? ஸோ அந்த மாதிரி வடிவம் இல்லாத சொற்கள் இருந்துச்சுன்னா அது வந்து வடமொழி எழுத்து. தமிழில் மொழிக்கு முதல் வார எழுத்துக்கள் தொடங்குவன. ரம்யா, லட்டு, ரா, லா அதெல்லாம் வந்து தமிழுக்கு முதல்ல வந்து தொடங்காது. தமிழில் மொழி இறுதியில் வாரா சொற்கள் வீரேந்திரநாத் அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்து இறுதியாக வராது. தமிழில் வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு உட்படாத எழுத்துக்கள் பக்தி அப்படின்னு மேற்றில் அதாவது இன எழுத்துக்கள் வந்து ஒத்துங்க ஒரு இக்கு, இங்கு, இச்சு, இந்து, இத்து, இந்து அப்படின்னு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வர்றது எல்லாமே வர எழுத்துக்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வேற்றுநிலை மெய்மயக்கமாக இருக்கும். அது வந்து தமிழ் எழுத்துக்களாக இருக்காது. தனி குற்றெழுத்தை அடுத்து ரகர ஒற்று அமைந்திருப்பவை தர்மம், நிர்வாகம் அப்படின்னு தனி குற்றல் எழுத்து ரகர ஒற்று அமைந்திருப்பது எல்லாமே தமிழ் எழுத்து கிடையாது. எதிர்பொருளை உணர்த்தும் முன்னோட்டுடன் கூடிய வடச்சொற்கள் நீதி, அநீதி, அநியாயம், நியாயம் அப்படின்னு சொல்லி எதிர்பொருளை உணர்த்தும் முன்னோட்டுடன் கூடிய வடச்சொற்கள் வந்து இருக்கும். ஸோ அழுத்தமாக ஒழுக்கக்கூடிய சொற்கள் பாவனை அப்படிங்கிற எழுத்தும் நம்மளுக்கு கிடையாது. தமிழில் மென்மையான மொழி தான். வேர்ச்சொற்கள் அல்லது காரணப்பெயர் இன்றியும் சொற்கள் போன்று வருவன எல்லாமே வடச்சொற்கள் தான். வேர்ச்சொல் அல்லாமல் காரணப்பெயர் இன்றியும், வேர்ச்சொல் அல்லது காரணப்பெயர் இன்றி அமையும் சொற்கள் எல்லாமே வடச்சொற்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக அச்சுப்பிழை திருத்தத்தில் வந்து ஒரு சிறிய குறிப்பு இருக்கும். ஸோ பொதுவானவே என்ன ஐவகையான அச்சுப்படி திருத்தக்குரியது வந்து டிடி அப்படின்னு சொன்னால் அச்சு திருத்துக்கும் சொல்லையோ எழுத்தையோ நீக்குக அப்படின்னு சொல்லி பொருள். எஸ்டிஇடி அப்படின்னா ஏற்கனவே உள்ளது போலவே இருக்கட்டும். மேற்கோள் குறி போட்டோம் அப்படின்னா சொல்லையோ எழுத்தையோ இந்த இடத்துல சேர்க்கணும். கிராஸ் போட்டோம்னா சரியாக விழாமல் உள்ள எழுத்தை சரி செய்யணும். ரெட்டை சாய்வு குறி போட்டோம்னா செங்குத்தாக உள்ளவற்றை சரி செய்க. ஸ்கொயர் பிராக்கெட் போட்டோம்னா புதிய பத்தி தொடங்குக அப்படின்னு சொல்கிறோம். ஸோ புல் கமா வச்சு ஸ்லாஷ் போட்டோம்னா கால் புள்ளியை சேர்க்கவும், செமிகாலன் போட்டோம்னா அரை புள்ளியை சேர்க்கவும், முற்றுப்புள்ளினா முற்றுப்புள்ளி இடவும், கொஸ்டின் மார்க் போட்டோம்னா கேள்விக்குறி அடையாளம் இடவும், ஒத்த அச்சுக்குறி வந்து வியப்புக்குறி அல்லது விழிக்குறி, கோலன் வந்து 2 புள்ளிகள் சேர்க்கவும், மேற்கோள் ஒற்றை மேற்கோள் அடையாளம் சேர்க்கவும். அடுத்தது பிராக்கெட்டை வந்து படுக்க கிடமட்டமாக போட்டோம்னா சொற்களை எழுத்துக்களை இடையின்றி சேர்க்கவும், ஆஷ் போட்டோம்னா பத்தி வரி மற்றும் சொற்களுக்கு இடையே இடைவெளி தருக அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து இணைக்க வேண்டிய பக்கம் இடது பக்கம் தள்ளணும் அப்படின்னா இடது பக்கம் வந்து வாய்ப்பக்கம் இருக்கும், வலது பக்கம் தள்ளணும் வலது பக்கம் வந்து வாய்ப்பக்கம் இருக்கும். அடுத்து டீங்கிறத மேலே உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ் மாதிரி போட்டு அப்படின்னு சொன்னால் கீழே தள்ளவும் சொல்லியிருப்பாங்க. எஸ் சைடாக போட்டால் பத்திகளை இணைக்கவும். ஸோ ஒற்றை அம்பு மாதிரி இருந்தால் சொல்லை பிரித்து வரணும். ஸோ ஒற்றை மேற்கோள் குறியீடுனா ஒற்றை மேற்கோள் குறியீடு போட்டு ஒய் மாதிரி போட்டிருப்பாங்க. அதிலே ரெட்டு போட்டால் ரெட்டை மேற்கோள் குறி. எஸ்சி அப்படின்னு சொன்னால் பெரிய எழுத்தில் உள்ளதை வந்து சிறிய எழுத்தில் மாற்ற சொல்லியிருப்பாங்க. சிஏபிஎஸ் கேப்ஸ்ன்னு போட்டால் பெரிய எழுத்தில் மாற்றணும். போல்டு அப்படின்னா தடித்த எழுத்தில் மாற்றணும். டிஆர்எஸ்னா சொற்களை எழுத்துக்களை மாற்றுகிற அர்த்தம். ஐ கூட்டல் எல் கூட்டல் சி அப்படின்னா ஸ்மால் லெட்டர்ஸில் அச்சிடணும். ஸோ அச்சுப்பிழை திருத்துவோர் வந்து அச்சுப்படியில் பிழை உள்ள ஒரு சாய்வு கோடிட்டு அடித்தல் வேண்டும். வலப்பக்க இடப்பக்க ஓரத்தில் அச்சுப்பிழை திருத்தக்கூடிய எழுதி என்னென்ன திருத்தம் அப்படிங்கிறது குறிப்பிடணும்.
ஸோ 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் வந்து நம்ம 4வது இலக்கணவியல் மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த லெசனில் இருக்கக்கூடிய டாபிக் மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்த்தாச்சு. Thank you.